அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 7/10/2025 புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, 1:45இலிருந்து 2:45 மணி வரை. சூரிய உதயம் 6:02, சூரிய லக்னம் கன்னி. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாகும். இது உங்களுக்கு சுமையாக இருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். எனவே உங்களுடைய பணிகளை திட்டமிட வேண்டும். அவ்வாறு செய்யவில்லை எனில் பணிகள் பாதியில் நிற்கக்கூடியதாக இருக்கு. இன்று அகந்தை போக்கை தவிர்ப்பது நல்லது. இதன் மூலம் உங்கள் துணையை மகிழ்விக்கலாம். அனுசரித்து போவதன் மூலம் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. அதிக பொறுப்புகள் ஏற்றுக்கொள்ள நீங்கள் கவலைப்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பணிகளை நீங்கள் திறமையாக மேற்கொள்ளக்கூடியதாகவும் பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பூரண ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். இன்று நீங்கள் உறுதியான மனநிலையில் இருப்பீங்க. நீங்களாகவே முடிவெடுப்பீங்க. பணியை பொறுத்தவரை சிறப்பான ஒரு நிலை காணப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு கொண்டிருப்பீங்க. அன்பு பெருகி காணப்படும். இருவரும் ஒன்றாக இணைந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமை சீராக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு நிலை உயரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள் அல்ல. எனவே மகிழ்ச்சியுடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். பதட்டமான உணர்விற்கு வாய்ப்பு உள்ளது. பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் காணப்படாது.
உங்கள் சக பணியாளர்களுடன் கவனமாக நீங்கள் உறவாட வேண்டும். மேலதிகாரிகளுடன் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் துணையிடத்தில் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. பண வரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய சேமிப்பை உயர்த்த இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். அசௌகரியம் மற்றும் பதட்டம் காரணமாக இன்று நீங்கள் கால் மற்றும் தொடை வலியால் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வேலையில் நீங்கள் முழு கவனத்துடன் இருக்க வேண்டியது நல்லது. தொழிலை பொறுத்தவரை இன்று சாதகமான ஒரு நாளாக இருக்கு. பணி நிமித்தமான ஒரு பயணம் காணப்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. புதிய நண்பர்கள் பெறுவாங்க. இதனால் உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடியதாகும். நீங்கள் இன்று புகழடையக்கூடிய வகையில் இருக்குது. நல்ல ஒரு நிதி நிலைமையை அடைவீங்க. நிதி விஷயங்களை சகஜமாக எடுத்துக்கொள்ள வேணும். பணிகளை நீங்கள் கவனமாக முடிக்க வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் சிறப்பான உணர்வுகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. பரஸ்பர புரிந்துணர்வு காரணமாக உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமை உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. உங்களுடைய சொத்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிதி நிலைமையில சிறப்பாக வளர்த்து கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. நம்பிக்கையான உறுதியான ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பயணம் உங்களுக்கு பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். விருச்சகம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமையாது. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் அதிக முயற்சி எடுக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணி இறுக்கமாக காணப்படலாம். இதனை நீங்கள் அமைதியான முறையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குழப்பமான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்தில் ஆரோக்கியமான உறவு மேற்கொள்ள இயலாது.
நிதி வளர்ச்சி சிறப்பாக காணப்படாது. அதிகரிக்கும் செலவினங்களை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். இன்று சிறிது அசௌகரியமாக உணர்வீங்க. இதனால் உங்களுக்கு பதட்டம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பல பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு குழப்பமான மனநிலை காரணமாக நீங்கள் உங்கள் துணையிடத்தில் ஆரோக்கியமான உறவை மேற்கொள்ள இயலாத ஒரு நிலையும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இன்று பணிகள் இறுக்கமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உண்மையான ஆற்றலை அறிந்து கொள்வீங்க. உங்களின் தகவல் தொடர்பு காரணமாக இன்று நீங்கள் திறமையாக பாராட்டு பெறுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. இன்று உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்கள் நடத்தையின் மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. இன்று உங்களிடம் அதிக பணம் காணக்கூடியதாகும். நீங்கள் பணத்தை சிறப்பாக கையாளக்கூடிய வகையில் இருக்குது. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களின் நம்பிக்கையான மனநிலை ஆரோக்கியமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களை நல்ல முறையில் மேற்கொள்ள வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது, நம்பிக்கை ஆன இருக்க வேண்டியது நல்லது. சக பணியாளர்களுடன் கவனமாக உரையாட வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உறவை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி நிலைமை சீராக இருக்காது. இன்று நிதிநிலையை பராமரிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவரிடம் சென்று பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய அணுகுமுறையில் உறுதி வேண்டியது அவசியம். அதிக பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு முறையாக மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதி வளர்ச்சிக்கான சிறப்பான நாள் அல்ல. நீங்கள் செலவுகள் காரணமாக அதனை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.